இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது பொறிச்சொல் கண்டு கண்டு. நாங்கள் கோடை காலத்தில் பூக்கண்டுகளை வளவுகளுக்குள் வைப்போம். கண்டு கண்டு கண்ட இடத்திலும் நாங்கள் பேசக்கூடாது. கண்ட இடங்கள் என்று சொன்னால் ஒரு கோ கோயில் திருவிழா நடந்து கொண்டிருக்கும் போது அல்லது ஒரு சபையில் மேடையில் பேசி கொண்டிருக்கும் போது நாங்கள் கண்ட இடங்களிலும் கதைப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கு சென்ற போது பலரை பல இடங்களில் சென்று கண்டு கண்டு அவர்களை கண்டு கதைத்து வந்தோம். கண்டு கண்டு. கற்கண்டு. கற்கண்டு இலங்கையில் பெரிய பெரிய கட்டிகளாக இருக்கும். இங்கே சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கிறது. கண்டு கற்கண்டு. கட்டி இதனையும் கண்டு என்று சொல்லுகிறது. கழலை கட்டி, நூற்பந்து, பாடு, சொறி, நூ தீத்தணல். பெரிய மரக்கட்டைகளை வைத்து எரிக்கும் போது தீத்தணல், அதாவது சிவப்பு கட்டைகளாக இருக்கும். கோடை காலத்தில் நாங்கள் அதாவது நெருப்பை கொளுத்தி வைத்து அதன் மேல் இறைச்சி வகைகளை வாட்டி சாப்பிடுவதற்கு அந்த தீத்தணல்களை மூட்டி வைப்பது வழக்கம். நூற்பந்துகளை வேண்டினால் கையால் நூல்களை பின்னி ஒரு உடுப்பாக, அதாவது அணியக்கூடியதாக நாங்கள் பொழுதுபோக்கு நேரங்களில் அதனை பின்னி எடுத்துக்கொள்ளுவோம். கழலை கட்டி கண்ணில், கழுத்தில், உடம்பில் கழலை கட்டிகள் வருவது வழக்கம். சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும். பாலில் இருந்து பாலை புளிக்க வச்சு கட்டிகளாக எடுத்து அதனை பாட்கட்டிகளாக செய்து சமைப்பதற்கு பாவிப்போம். மாவை அரி அரித்த அவித்தவுடன் அரிக்காவிட்டால் அது கட்டி வத்தி போயிடும். நன்றி, வணக்கம்.